நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், அதற்கு பிறகு வந்த தாபீன்கள், தபஉ தாபீன்கள், இமாம்கள், இந்த உலகத்தில் வாழுகிற மூமின்கள், முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து அருளையும் அமைதியையும் அவனுடைய நேர்வழியையும் என்றென்றும் நிலவச் செய்வானாக. அல்லாஹ்வுடைய மார்க்கமான தூய இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வந்து பல்லாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது என்பதை அல்லாஹ்வுடைய வேதமான அல் குர்ஆன் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கமான சத்திய இஸ்லாத்தை பற்றி அல்லாஹ் அவனுடைய வேதமான அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாமாகும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இஸ்லாம் தான் அல்லாஹுவிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வந்து எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது என்பதை நாம் பார்க்கும்போது, நபி ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்பொழுது இந்த உலகத்திற்கு வந்தார்களோ அப்பொழுதே இந்த உலகத்திற்கு இஸ்லாம் வந்துவிட்டது. மனித இனம் இந்த பூமியில் தோன்றிய போதே இஸ்லாமிய மார்க்கம் இந்த பூமியில் இருந்தது என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹு தாலா அவனை வணங்குவதற்காக மனித இனத்தை படைத்தான். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஒமா ஹலக்துல் ஜின்ன ஒல் இன்ச இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. என்னை வணங்குவதற்காகவே நான் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் படைத்தேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். அல்லாஹுவை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட மனித இனம், இந்த மனித இனம் எப்பொழுது அல்லாஹுவை வணங்குவதற்காக இந்த பூமியிலே படைக்கப்பட்டதோ அப்பொழுது அல்லாஹ் கொடுத்த ஒரு மார்க்கம்தான் இஸ்லாம். அல்லாஹ் மனித இனத்தை படைத்து மனித இனம் வாழ்வதற்காக இந்த பூமியில் அல்லாஹ் தந்த மனித இனத்தை படைத்து மனித இனம் வாழ்வதற்காக அல்லாஹ் தந்த மிக அற்புதமான ஒரு வாழ்வியல் நெறி இஸ்லாம். முதல் மனிதரான ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்பொழுது இந்த பூமிக்கு வந்தார்களோ அவர்களோடு ஆதம் நபி மட்டும் இந்த பூமிக்கு முதல் மனிதராக வரவில்லை. ஆதம் நபியோடு அவர்களின் மனைவி ஹவ்வாவோடு அல்லாவின் மார்க்கமான சத்திய இஸ்லாம் இந்த உலகத்திற்கு, இந்த பூமிக்கு வந்துவிட்டது.
பெரும்பாலான மக்களின் ஒரு தவறான கருத்து என்ன என்று சொன்னால், சில தினங்களுக்கு முன்பு கூட இந்த திருப்பரங்குன்றம் மலை தர்கா, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலை என்று சொல்லப்படுகிற அந்த சிக்கந்தர் மலை தர்கா சம்பந்தமான வழக்கு விஷயமாக சில பேர் சமூக வலைத்தளத்திலே பேசி கொண்டிருந்தார்கள். அதிலே ஒரு சிலர் அந்த சிக்கந்தர் மலை தர்காவை பற்றி, அவர்கள் வழிபடக்கூடிய அவர்களுடைய ஆலயங்கள் கோயில்களை பற்றி பேசும்போது கூட ஒரு சிலர் சொன்னார்கள், தெரியாமல் சொன்னார்கள், இஸ்லாம் இந்த உலகத்துக்கு வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டு தான் ஆகிறது, முகமது நபி அவர்கள் பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருடம்தான் ஆகிறது, முகமது நபி பிறப்பதற்கு முன்பே இங்கு கோயில் இருந்திருக்கிறது. அதாவது அவர்கள் எதை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், முகமது நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பு இந்து மதம் இருந்தது, கோயில் இருந்தது, வழிபாட்டு தலங்கள் இருந்தது என்று சொல்லுகிறார்கள். அதாவது நாலாயிரம் ஆண்டுகள், நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு, மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு வழிபாட்டு தலங்கள் இருந்ததற்கு கல்வெட்டுகள் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது உண்மைதான். முகமது நபி அவர்கள் பிறந்து இந்த இன்றோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டை கணக்கிட்டு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து இன்றோடு இந்த வருடத்தோடு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு ரசூல்லா பிறந்து. ரசூல்லா நபியாக்கப்பட்ட ஆண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஆண்டுகள் இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வந்து, அதாவது அந்த மக்களின் கருத்துப்படி பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையில் முகமது நபி அவர்கள் நபியாக்கப்பட்டது நாற்பது வயசுல. முகமது நபி அவர்கள் பிறந்தது ஆண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா, அவங்க பிறந்ததுல இருந்து இன்னைக்கோட இந்த வருஷத்தோட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுது. அவங்க நபியாக்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஆண்டுகள் ஆகிறது. அப்போ அவங்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், முகமது நபி பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் தான் ஆகுது, அவர் நபியாக்கப்பட்டு ஆயிரத்தி நானூற்றி அறுபது வருஷம்தான் ஆகிறது. அதற்கு முன்பாக இரண்டாயிரம் ஆண்டுகள், மூவாயிரம் ஆண்டுகள், குறிப்பாக நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே இந்து மதம் இருந்திருக்கிறது, கிறிஸ்துவ மதம் இருந்திருக்கிறது, இந்து மக்கள் வழிபடக்கூடிய கோயில்கள் தமிழகத்திலே இருந்திருக்கிறது என்ற உண்மையை சொல்லுகிறார்கள். அவர்களின் கருத்தில் உண்மை இருக்கிறது. ஆனால் இன்னொரு உண்மையை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. என்ன உண்மைன்னு சொன்னால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர், அவர்கள் இறுதி நபி. இறுதி நபியின் காலத்திலிருந்து பார்த்தால் இந்த உலகத்திற்கு இஸ்லாம் வந்து ஆயிரத்தி நானூறு நானூற்றி அறுபது ஆண்டுகள் தான் ஆகிறது. முகமது நபி அவங்க காலத்திலிருந்து பார்த்தா இஸ்லாம் இந்த துனியாவுக்கு வந்து இந்த உலகத்துக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபது வருஷம்தான் ஆகுது முகமது நபி காலத்திலிருந்து பார்த்தா.
முகமது நபிக்கு முன்பு இந்த உலகத்தில் நபியாக வாழ்ந்தது நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள். அவர்களின் காலத்தில் வாழ்ந்த ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள். அந்த ஈசா நபியின் காலத்தில் வாழ்ந்த இன்னொரு நபி ஜக்கரியா நபியின் மகன் யஹ்யா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள். அப்போ முகமது நபிக்கும் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஈசா நபி, யஹ்யா நபி, ஜக்கரியா நபி இவர்களின் காலத்தில் பார்த்தால் இவர்களின் காலத்தில் இஸ்லாம் இருந்தது. ஜக்கரியா நபி இஸ்லாத்தில் இருந்தார், யஹ்யா நபி இஸ்லாத்தில் இருந்தார், ஈசா நபி இஸ்லாத்தில் இருந்தார். அப்போ இவர்களின் காலத்திலிருந்து பார்த்தால் இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அதற்கு முந்திய நபி ஜக்கரியா நபி, ஈசா நபிக்கு முந்திய நபி யார்? ஜக்கரியா நபி ஈசா நபிக்கு முந்திய நபி நபி தாவூது அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள், நபி சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள். அவங்களின் காலத்திலிருந்து பார்த்தா இஸ்லாத்தின் வயது இன்னும் கூடுதலாக இருக்கிறது. தாவூது நபி சுலைமான் நபிக்கு முன்பு, மூசா நபி ஹாரூன் நபிக்கு முன்பு இந்த உலகத்தில் நபியாக வாழ்ந்தது யார்? நபி இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் காலத்திலிருந்து பார்த்தால் இஸ்லாம் இந்த உலகத்துக்கு வந்து இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்ராஹிம் நபிக்கு முந்தைய நபி நூஹு நபி, நூஹு நபியின் காலத்திலிருந்து பார்த்தால் இஸ்லாம் இந்த உலகத்துக்கு வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கு நூஹு நபிக்கு முந்தைய நபி ஆதம் நபி, அவர்களின் காலத்திலிருந்து பார்த்தால் இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வந்து எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்போ இந்து மதம் இந்த பூமியில் இந்த நாட்டில் வருவதற்கு முன்பு, கிறிஸ்துவ மதம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பு, யூத மதம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பே இஸ்லாம் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறது என்பதற்கு குர்ஆனிலே ஆதாரம் இருக்கிறது. அதுக்கு ஆதாரம்தான் இப்ராஹிம் நபி இஸ்லாத்தில் இருந்தார், மூசா நபி இஸ்லாத்தில் இருந்தார், நூஹு நபி இஸ்லாத்தில் இருந்தார். நூஹு நபிக்கும் நூஹு நபிக்கு பிறகு வந்த ஏனைய நபிமார்களுக்கும் அல்லாஹ் வஹி அறிவித்ததாக தன்னுடைய வேதமான திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ நூஹு நபியின் காலத்திலே இஸ்லாம் இருந்தது இந்த உலகத்தில். அதற்கு முன்பு ஆதம் நபியுடைய காலத்திலே இஸ்லாம் இருந்தது. இறுதி நபியின் காலத்திலிருந்து பார்த்தால் இஸ்லாம் இந்த உலகத்துக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஆண்டுகள் தான் ஆகிறது. அதற்கு முன்பே இஸ்லாம் இருந்திருக்கிறது. அப்போ இவர்களுடைய கருத்துப்படி பார்த்தால் இஸ்லாம் என்பது மதம் இல்லை, அது படைத்த இறைவன் மக்களுக்கு கொடுத்த மார்க்கம். மதம் என்பது மனிதன் உருவாக்கியது, மார்க்கம் என்பது இறைவன் கொடுத்தது, படைத்த இறைவன் கொடுத்தது. படைத்த இறைவனின் மார்க்கம் தான் இஸ்லாம். அப்போ இஸ்லாம் வந்து புதிய மதமாக இவர்களுக்கு தெரிகிறது. நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்து பார்க்கும்போது புதிய மதமாக தெரிகிறது. ஆனால் இஸ்லாம் இந்த உலகத்தில் எப்பொழுது வந்தது என்று சொன்னால், இந்த உலகத்தில் மனித இனம் தோன்றிய போதே இஸ்லாம் இருந்தது என்பதற்கு அல் குர்ஆனிலேயே மிக பெரும் ஆதாரம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை படைத்த இறைவன் தந்த மார்க்கம்தான் இஸ்லாம். அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை பற்றி சொல்லுகிறான், ஒமை யபுத்தகி ஹைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னும் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் ஒருபோதும் அது அவரிடமிருந்து அங்கீகரிக்கப்பட மாட்டாது. மேலும் அவர் மறுமையில் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவராகத்தான் இருப்பார். எந்த மனிதன் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை வேறு மதத்தை விரும்புகிறானோ அவனிடத்திலிருந்து அது அங்கீகரிக்கப்படாது. அப்படி விரும்பிய மனிதன் மறுமையில நஷ்டத்தில் தான் இருப்பான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். அப்போ அல்லாஹ்வின் மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தின் மார்க்கத்தில்தான் எல்லா நபிமார்களும் இருந்தார்கள். எல்லா நபிமார்களுக்கும் இஸ்லாம் தான் கொடுக்கப்பட்டது. எல்லா நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட இஸ்லாம் இறுதி நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஒரே வித்தியாசம் என்ன என்று சொன்னால், முகமது நபி அவர்கள் இறுதி தூதர், அது ஒரு வித்தியாசம். முகமது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இஸ்லாம் அரபியிலே இருக்கிறது. முகமது நபி அவர்களின் தாய்மொழி அரபியாக இருந்த காரணத்தினால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இஸ்லாமிய மார்க்கம் அரபி மொழியிலே கொடுக்கப்பட்டது. முகமது நபிக்கு முன்பு இந்த உலகத்தில் நபிமார்களாக வாழ்ந்த முன் சென்ற ஏனைய நபிமார்களுக்கெல்லாம் இஸ்லாம் அவர்கள் எந்தெந்த மொழியிலே இருந்தார்களோ அந்த மொழியில் கொடுக்கப்பட்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல ஏக இறைவனான அல்லாஹ் சத்திய மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருக்கக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு, நிலைத்திருக்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாபானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.